நாம் அடிக்கடி தொலைக்காட்சிகளில் பார்ப்போம். இந்த விவாத மேடை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சினிமா இயக்குநர்கள் வருவாங்க. அவங்கெல்லாம் மெஜாரிட்டி யாராக இருப்பாங்கன்னா, ஒரு காலத்தில் ஹிட்டு படங்கள் கொடுத்து அப்புறம் தோல்வி படங்கள் கொடுத்து டிசாஸ்டர் ஆகி ஃபீல்ட் அவுட் ஆகி இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அட்டென்ஷனுக்காகவும் கிடைக்கிற சிறு தொகைக்காகவும் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததை கண்ட மேனுக்கு கண்டபடி பேசுவாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு பேர் எடுத்தவர் தான் நம்ம பிரவீன்காந்த். அதாவது ஒரு பக்கம் வந்து ரஜினிக்கு அரசியல் ஆசை இருக்குன்னா கண்டிப்பாக ரஜினிக்கு அரசியலுக்கு வந்தே ஆகணும்னு பயங்கரமாக வந்து வாக்குவாதம் பண்ணார். ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வரலன்னு சொன்ன உடனே வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட வந்து ரஜினி ரசிகர்கள் அப்பாவிகள் ஒரு 100 பேர்த்த கூட்டி ரஜினி வந்து யாருக்கும் பயப்பட மாட்டார், யமனுக்கு கூட பயப்பட மாட்டார், அவர் மரணத்தோடே மங்காத்தா ஆடுவார் அப்படின்லாம் சொல்லி காமெடி பண்ணார். ரஜினியே உடம்பு சரியில்லை, ரிஸ்க் ஆயிரும், கூட்டமாக நின்னா டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசை விட்டு விலகுனா மரணத்துக்கே மங்காத்தா காட்டுவார், மரணத்துக்கு கூட மங்காத்தா ஆடுவார்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சுடுவார் தான். அதுக்கப்புறம் vijay அரசியல் கொண்டார், விஜயை கடுமையாக விமர்சனம் பண்ணார். அப்புறம் விஜய்க்கு சப்போர்ட்டும் பண்ணார். அதாவது நமக்கு அந்த டைமில் என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுறது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசணும், அதுக்கு பின்னாடி நம்ம பேச போகிறது இது வந்து மாற்று கருத்து இருக்குமா அப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. One and only attention seeking, அப்புறம் கிடைக்கிற சிறு தொகை, இதுக்காக தான் பிரவீன்காந்த் இப்படிலாம் பேசியிருக்காருன்னு ரசிகர்கள்லாம் வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க சோசியல் மீடியாவில். அவரை கழுவி ஊற்றுறதுன்னு சொல்ல விட காமெடியாக கலாய்ப்பாங்க. ஸோ அவர் அப்படி தான் வச்சுங்களேன். ஸோ அப்படிப்பட்ட இயக்குனர் ஒரு காலத்தில் ratchagan பிரம்மாண்டமான படம் கொடுத்தாரு. இன்னைக்கு இருக்கிற 2 கிட்ஸ் வந்து அதை ஹிட்டு படம் இருப்பாங்க, அது ஹிட்டு படம்லாம் கிடையாது, அது ஃப்ளாப் படம் தான். ஆனால் ஜோடிகர் ஒரு ஹிட்டு படத்தை கொடுத்தாரு. அப்புறம் வந்து ஸ்டார்னு ஒரு படத்தை வந்து ஃப்ளாப் பண்ணார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஹீரோவாக நடித்தார் துள்ளல்னா, அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட பிரவீன்காந்த் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டென்ஷனில் இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருடைய நான் சொன்ன இந்த படங்கள். இதில் ratchagan, ஸ்டார், ஜோடி இந்த 3 படங்களுக்கும் மிக முக்கிய காரணம் வந்து நம்ம இசைப்புயல் AR Rahman. அதால அந்த படங்களை இப்போ ஞாபகம் வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். ஆனால் அப்படிப்பட்ட AR ரஹ்மானையே வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையை அழித்தவர், என் வாழ்க்கையை காலி பண்ணியவர்னு இஷ்டத்துக்கு பேசிக்காரு நம்ம பிரவீன்காந்த். ஓ, அப்படி என்னையா ரஹ்மான் பாவம் பண்ணார் அப்படின்னு பார்த்தா, இல்லை ratchagan படத்தோட ஹிந்தி ரைட்ஸை எனக்கு கொடுத்துருந்தாருன்னு வச்சுங்களேன், நான் இந்நேரம் எவ்வளோ பெரிய டைரக்டராக இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது கூட இருந்த யாருமே அதை சிரிக்கலை, கடுப்பாக தான் பார்த்தாங்க. கோபம் வர்ற மாதிரி காமெடி பண்ணுறது சொல்லுவாங்கள்ல, அது இதைத்தான் சொல்கிறாங்க. ஸோ பிரவீன்காந்த் அவர்களே, இனிமேலாவது காமெடி பண்ணுறேன்னு சொல்லி சீரியஸாக பேசாதீங்க, சீரியஸாக பேசுறேன்னு சொல்லி காமெடி பண்ணாதீங்க அப்படின்னு தான் நெட்டிசன்கள் அவருக்கு அறிவுரை வழங்குறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.